அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு ஜிஎஸ்டி மற்றும் கலால் வரி ஆணையகத்தில் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தற்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஒரு 4 விதமான பணியிடங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன பணியிடங்கள், அது யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். GST and central excise அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிஎஸ்டி கலால் வரி ஆணையகத்தில் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இதற்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம என்னென்னு தெரிஞ்சுட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நிறுவனத்தின் பெயர் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல் central excise GST and central excise. ஓகேங்களா? இதில் வந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மண்டலத்துக்கு கீழே தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன பணியிடங்கள், அதற்கான காலியிடங்கள் என்னென்னு பார்ப்போம். மொத்தமாக 20 காலியிடங்களுக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. முதல் பணியிடம் டேக்ஸ் அசிஸ்டன்ட் 11 காலியிடங்களுக்கு, ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2க்கானது 1 காலியிடங்களுக்கு, ஹவால்தார் அப்படிங்கிற பணியிடத்திற்கு 7 காலியிடங்கள், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து 1 காலியிடங்கள், மொத்தமாக 20 காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இதில் டேக்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 2க்கு நீங்கள் ஒரு காலி, அந்த ஒரு காலியிடத்துக்கு வந்து 12ஆம் வகுப்பு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹவால்தார் போஸ்ட்டுக்கு வந்தோம். அந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ்க்கும் 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸில் எந்தெந்த ஸ்போர்ட்ஸில் நீங்கள் கலந்துருக்கணும், அதில் நீங்கள் வின் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்போர்ட்ஸ் லிஸ்ட் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதற்கான சம்பள விகிதம் என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம். டேக்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கான சம்பளம் வந்து 25,500லிருந்து 81,100 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து அதே போல் 25,500லேருந்து 81,100 வரைக்கும் கொடுப்பாங்க. இந்த ஹவால்தருக்கும் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கும் 18,000லிருந்து 56,900 வரைக்கும் உங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த பதவிக்கு ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் கலந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் மெடல் வின் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற வின் பண்ணியிருக்கணும், அதெல்லாம் ரெப்ரசன்டேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா, கிரிக்கெட்டில் வந்து ஆண்களுக்கானது, ஃபுட்பாலும் ஆண்களுக்கானது, ஹாக்கி ஆண்களுக்கானது, கபடியில் வந்து அதுலேயும் ஆண்களுக்கானது, வாலிபால் ஆண்களுக்கானது, அத்லட்டிக்ஸ் வந்து ட்ராக் அண்ட் ஃபீல்டு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கானது, ஸ்விம்மிங்கும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கானது. இந்த ஸ்போர்ட்ஸ்லலாம் நீங்கள் கலந்துக்கிட்டு இல்லைன்னா மெடல் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மேற் சொன்ன பணியிடங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்போர்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டு இருந்திருக்கணும். ஓகேவா? அதை உள்வாங்கிக்கோங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் ட்ரையல் மாதிரி வச்சுட்டு மெடிக்கல் டெஸ்ட்டு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமாக தான் இந்த பணியிடங்களுக்கு உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. இதற்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அது மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஓகேவா? அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா 8/12/2025.
இந்த டிசம்பர் மாதம் 8ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 7/1/2026. அதாவது 2026 ஜனவரி மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லிங்க் வந்து GST and Central Excise Tamilnadu and Puducherry அந்த மண்டலத்தோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இதற்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் ரெக்ரூட்மெண்ட் 2015, அதாவது 2026 சொல்லியிருக்காங்க. 2025, சாரி, 2025 2026க்கான லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த இதுதான் அந்த பேஜ் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு. இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கையும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதவிகளுக்கான வயது வரம்பு நான் முதல்ல சொல்லாமல் இருந்துட்டேன். இதில் வந்து டேக்ஸ் அசிஸ்டன்ட், ஸ்டெனோகிராஃபர், அந்த ஹவால்தர் போஸ்ட்டுக்கு வந்து குறைந்தபட்சம் 18 ஆகவும் அதிகபட்சம் 27 ஆகவும் இருக்கணுங்க. இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அந்த ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் 18லேருந்து 25 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வயது தளர்வு வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவங்க ரூல்ஸ் படி வயது தளர்வும் இருக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம ஷார்ட் நோட்டீஸ் வச்சு தான் நம்ம இதற்கான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் அதில் இன்னும் தெரிஞ்சுக்க முடியும். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் அவங்க ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த விவரங்களை செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அஃபிஷியல் அப்டேட் அண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நான் அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் அதையும் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். Thank you.